ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுசேரியிலேருந்து டுவர்ட்ஸ் ஏர்போர்ட். இங்கேருந்து உங்களுக்கு ஏசி பஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. இப்போ வாங்க இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். என்ன ஃபேர் ஆகுது, இது என்ன வழியில் போகுதுன்றது எல்லாமே இந்த ட்ராவல் வீடியோவில் பார்க்கலாம்.
Next stop, Siruseri IT Park.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் டாடா டெலி சர்வீசஸ். சிறுசேரியில் இந்த டிசிஎல் மட்டும் இல்லைங்க, நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதுக்கெல்லாமே நீங்கள் வரணும்னா இந்த MWA2 bus தான் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ன்னே சொல்லுவேன். இப்போது நம்ம OMR road touch பண்ண போகிறோங்க. இந்த OMR ரோட்டில் ரைட்டு நீங்கள் 5 கிலோமீட்டர்ஸ் போனால் கேளம்பாக்கம், 13 கிலோமீட்டர்ஸ் திருப்போரூர், மாமல்லபுரம் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர்ஸுங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் சிறுசேரி. Next stop, Siruseri.
சிறுசேரியிலேருந்து உங்களுக்கு பிராட்வே, கோயம்பேடு, தாம்பரத்துக்கு எல்லாமே பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது. மெயினாக ஏர்போர்ட் போகிறதுக்கு இந்த ஒரு பஸ்ஸு மட்டும்தான் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது ஏகாட்டூர் பஸ் ஸ்டாப்புங்க. சிறுசேரியிலேருந்து 3:30க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு ஏர்போர்ட் போய் ரீச் பண்ணுறோன்றதையும் பார்க்கலாம்.
Navalur. Next stop, Navalur.
இந்த சிறுசேரி டு ஏர்போர்ட்டோட ஏசி பஸ் ஃபேர் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸுங்க ஒரு ஆளுக்கு.
அடுத்த பேருந்து நிறுத்தம் AGS complex, Navalur. Next stop, AGS complex, Navalur.
அதுக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு என்ட்ராவர் தான் குமரன் நகர் பஸ் ஸ்டாப்புங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு கோயம்பேடுல இருந்தெல்லாம் நீங்கள் வர்றதா இருந்தால் 570 சீரியஸ் ரெண்டு பஸ்லேயுமே உங்களுக்கு இந்த குமரன் நகர் வரைக்கும் வந்துடலாம். இங்கேருந்து நீங்கள் நார்மல் பஸ்ஸோ இல்லை ஷேர் ஆட்டோவோ மாறி கூட சீக்கிரமாகவே நீங்கள் சிறுசேரி, கேளம்பாக்கம், செம்மஞ்சேரிக்கு போகிறவங்கெல்லாம் போகலாங்க.
Ponniyamman Kovil.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஆவின் பஸ் ஸ்டாப். ஆவினுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Sholinganallur high school bus stop. இதுக்கு முன்னாடி இந்த MW2லாம் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் டு ஏர்போர்ட் தாங்க ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போது இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
Accenture. Next stop, Karapakkam.
Next stop, KPG College, Karapakkam. அடுத்த பேருந்து நிறுத்தம் முக்கியம்பேட்டை. Next stop, Mukkiyempettai. அடுத்த பேருந்து நிறுத்தம் Moottaikaran Savadi. Next stop, Moottaikaran Savadi. அடுத்த பேருந்து நிறுத்தம் மேட்டுக்குப்பம். Next stop, Mettukuppam.
மேட்டுக்குப்பத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க DP Jain college bus stop. DP Jain காலேஜுக்கு அடுத்ததாக பஸ் இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க கட்டாகி போக போகுது. சோழிங்கநல்லூர்லேருந்து நீங்கள் டுவர்ட்ஸ் மேடவாக்கம் வந்து பல்லாவரம் வரதை விட இந்த வழி தான் ரொம்பவே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதுவும் MWA2 bus service நிறையவே இருக்குங்க. இப்போ அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தொரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. பிஎஸ்ஆர் மால்க்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது சென்னை 1 பஸ் ஸ்டாப்புங்க. இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த ரேடியல் ரோடு. ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குப்பை கிடங்கு சும்மா மலை மாதிரி இருக்குது. இந்த மிரர்லேருந்து பார்க்கும்போது வியூ வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இடது புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏரி தான். அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்க போகிறது காமாட்சி ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப். இந்த தொரப்பாக்கம் ரேடியல் ரோடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக 91 பஸ்ஸஸ் தாங்க அதிகமாக போகும். அதுக்கு அடுத்ததாக இந்த WA2 bus உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் பல்லாவரம் வரைக்கும் போகலாம். பல்லாவரத்துலேருந்து நீங்கள் மற்ற இடங்களுக்கு மாறி போகலாங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் ஸ்ரீநகர். Next stop, Sunnambu Kolathur.
பஸ்ஸோட ஏர் கண்டிஷன் பற்றி சொல்லணும்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அதிகமாகவும் இல்லை, மைல்டாக இருந்ததுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு மாற்றுத்திறனாளியெல்லாம் ஏறக்கூடிய வகையில் அமைச்சிருக்கிறது உண்மையிலேயே கொஞ்சம் பாராட்டும் விதமாக இருந்ததுங்க.
இங்கே ரைட் ஹேண்ட் சைடு கீழ்கட்டில் மடிப்பாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது தான் ஈச்சங்காடு பஸ் ஸ்டாப். ஈச்சங்காடுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதான் பார்த்தீங்கன்னா பெருமாள் நகர் பஸ் ஸ்டாப். அதில் ஆள் இறங்க வேண்டியதுனால பஸ் இப்போது அடுத்த ஸ்டாப்புக்கு தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் ஆப்போசிட்லேயே MWA2 பஸ்ஸை பார்க்கலாம். பெருமாள் நகருக்கு அடுத்ததாக இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு நிறைய IT companies வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. Chaitanya school and Vels university எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது.
அடுத்த பேருந்து நிறுத்தம் வேல்ஸ் பல்கலைக்கழகம். Next stop Vels university.
அது மட்டும் இல்லை, அந்த பஸ் ஸ்டாப் இறங்கி கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாவரம் சரவணா ஸ்டோர்ஸும் அவைலபிளாக இருக்கும்.
இந்த பஸ் ஸ்டாப் இறங்கி நீங்கள் ஆப்போசிட் வந்தீங்கன்னா உங்களுக்கு வேல்ஸ் யூனிவர்சிட்டி போகிறவங்க.
இப்போ நம்ம இந்த பல்லாவரம் பிரிட்ஜு மேலே தாங்க ஏறிக்கிட்டு இருக்கோம். நியூ பல்லாவரம் பஸ் ஸ்டாப் தாண்டி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். பிரிட்ஜிலேருந்து ரைட் ஹேண்ட் சைட் கட் பண்ணி கீழே இறங்குனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் டுவர்ட்ஸ் இந்த ஏர்போர்ட் போகிறதுக்கு உண்டான வழிங்க. GST ரோட்டில் ஃபுல் டிராஃபிக்காக தான் இருந்தது.
ஓகே வியூவர்ஸ், அடுத்ததாக இப்போது வரப்போகிறது Pallavaram bus stop. Time 4:40.
அடுத்த பேருந்து நிறுத்தம் Pallavaram. Next stop Pallavaram.
Okay viewers, 3:30க்கு start பண்ண ஜேர்னி இப்போது கிட்டத்தட்ட 4:45 ஆயிடுச்சு. நம்ம ஏர்போர்ட்டும் வந்து ரீச் பண்ண போகிறோம். மார்னிங் 5 o'clockலேருந்தே உங்களுக்கு சிறுசேரியிலேருந்து டுவர்ட்ஸ் இந்த ஏர்போர்ட்டுக்கு பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது. மறக்காமல் நீங்களும் யூஸ் பண்ணிக்கிங்க. மெயினாக சொல்லணுன்னா ஒரு 50 ருபீஸில் சிறுசேரியிலேருந்து நீங்கள் ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிடலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது, ரொம்பவே கூலிங்காக இருந்தது. வெளியே அந்த அளவுக்கு வெயில் இருந்தும் உள்ளே ரொம்பவே சில்லுன்னு தாங்க இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் உங்கள் தேவை வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். MWA to Siruseri to இந்த ஏர்போர்ட்.
ஓகே வியூவர்ஸ், 3:30க்கு சிறுசேரியில் ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து ரீச் பண்ணும்போது 4:45ங்க. கிட்டத்தட்ட 1.25 மணி நேரத்தில் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே ஒரு சூப்பரான கூலான ட்ராவல் வீடியோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பஸ்ஸஸ் இந்த ரூட்டில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.